Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலே நாம் பார்க்கிற தலைப்பு என்ன என்றால், பெண்களை குறித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு உலகத்துல நிறைய பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஆனா ஒரு சிலரை நாம இன்னைக்கு என்ன செய்யறோம், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், இந்திரா காந்தி அம்மாவா இருக்கட்டும், இப்படி ஒரு சிலரை மட்டும் ஒரு ஸ்பெசிபிக்கா நம்ம என்ன செய்யறோம், நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா அவங்க செய்த ஏதோ ஒரு காரியம் எல்லாரை காட்டிலும் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது, அப்படிதானே? அப்போ வேதத்தில் இருந்து கூட அநேக பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஆதி மனுஷியாகிய ஏவாளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த ஏவாள் தான் முதல் மனுஷி, மனுஷனிலிருந்து தோன்றினதினாலே அவர்களுக்கு மனுஷி என்று பெயரிடப்படுகிறது. இவங்க பாத்தீங்கன்னா இவங்க செய்த மிஸ்டேக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கணவனோடு கூட இணைந்து இருக்கிற வரைக்கும் பிரச்சனை வரல, அப்படித்தானே? ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கணவனை விட்டு தனியாக இருக்காங்க ஒரு நேரத்துல. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா பெண்கள் தனிமையா இருக்கும் பொழுதுதான் பிசாசு சீக்கிரம் வஞ்சிப்பான். அது ஆதி மனுஷில இருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் அதுதான் நடக்குது. குடும்பத்தோட இருக்கிறப்ப, எல்லாரோடைய சேர்ந்து இருக்கிறப்ப அவங்களுடைய வாழ்க்கையில பாவம் வரவே வராது. ஆனா அவங்க என்னைக்கு தனிமையா இருக்காங்களோ, என்னைக்கு தனியா ஒரு பர்சன்ட்ட பேசுறாங்களோ, அன்னைக்குதான் பாவம் அவங்க வாழ்க்கைக்குள்ள வருது. அப்ப இந்த ஆதி மனுஷியாகிய ஏவாள் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் தனியா அவங்க கணவனை விட்டு தனியா இருக்கிறப்பதான் அந்த டைமிங் பார்த்து பிசாசு என்ன செய்யறான், அந்த அம்மா கூட பேசுறாங்க இல்லையா? அப்ப இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க தனியா பேசுறப்ப, மற்ற நபர்களோடு பேசுறப்ப, மற்ற ஆண்களோடு பேசுறப்ப மிகுந்த கவனமா இருக்கணும். ஏன்னா பிசாசானவன் அந்த நேரத்தை தான் உங்களை வஞ்சிப்பான். இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட வராங்க கவுன்சிலிங்க்கு, எப்படி உங்களுக்கு இவங்க பழக்காச்சு, ஏன் உங்க வாழ்க்கையில பாவம் வருது அப்படின்னா, சும்மா பேச ஆரம்பிச்சோம். பேச ஆரம்பிக்கிறப்ப என்ன தெரியுமா நடக்கும், உங்களை அறியாம நீங்க பாவத்துல விழறீங்க. பாத்தீங்களா? ஏவாள் என்ன செய்யறாங்க, தனியா இருக்கிறப்ப பிசாசு பேசுறான். பேசுறப்ப பேச பேச அவங்களுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை அந்த பிசாசுட்ட சொல்றாங்க. அவங்க சொல்றா, பிசாசு சொல்றான், ஏன் நீங்க அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது? அப்ப இந்த அம்மா தன் கணவன் தனக்கு கொடுத்த அந்த ரகசியத்தை சொல்றாங்க. இல்ல இல்ல, அது நாங்க புசிக்க கூடாதான்னு சொல்லி கணவன் தன்னிடத்தில் சொன்ன, ஆண்டவர் சொன்ன காரியத்தை யார்கிட்ட இப்ப சொல்றாங்க, பிசாசு கிட்ட, அந்த தந்திரமான சர்ப்பத்துக்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பலருடைய குடும்பங்கள் பாழாய் போகிறதற்கு காரணம் முகம் தெரியாத, யார் என்று தெரியாத, அல்லது மற்ற தன்னுடைய கணவன் அல்லாம, தன்னுடைய உறவுகள் இல்லாம மற்ற மனுஷர்களிடத்திலே, மற்ற ஆண்களிடத்திலே தன்னுடைய வீட்டு பிரச்சனையும் தன்னுடைய குடும்ப பிரச்சனையும் தனக்குள் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பகிர்ந்து கொள்ளும் பொழுதுதான் என்ன ஆகுது? பாவம் உற்பத்தி ஆகிறது. ஏவாள் என்ன செய்யறாங்க? இந்த பழத்தை புசிக்க கூடாதுன்னு தன் கணவன் தன்னிடத்தில் சொல்றத அவங்க என்ன பண்றாங்க? பாம்புட்ட சொல்றாங்க, சர்ப்பத்துக்கிட்ட சொல்றாங்க. உடனே என்ன பண்ணுது சர்ப்பம்? அந்த டைமிங் பார்த்து வஞ்சிக்குது இல்லையா? அப்ப என்ன பண்ணிடுறாங்க? அந்த வார்த்தைய அந்த அம்மா நம்பிடுறாங்க. இன்னைக்கு ஆதி மனுஷிட்ட இருந்த அதே கேரக்டர் தான் இன்னைக்கு வரைக்கும் பெண்கள்கிட்ட இருக்கு. சீக்கிரம் எளிதா நம்ம நம்பிடுறோம். அடுத்த ஆண்கள் பேசுற காரியத்தை, நயவஞ்சகமாய் பேசுகிற காரியத்தை என்ன பண்ணிடுறாங்க? சீக்கிரம் நம்பிடுறாங்க. நம்பி என்ன பண்ணிடுறாங்க? முடிவு எடுத்துறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணாங்க? சர்ப்பம் சொல்லிச்சா, அப்ப அவங்க என்ன செய்திருக்கணும்? இரு, எங்க வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டுட்டு வந்து அந்த பழத்தை நான் பறிச்சு சாப்பிடுறேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நம்ம நிலையே வேற இல்ல. ஆனா அதை செய்யலையே. சர்ப்பம் சொல்லுது, அந்த பாம்பு சொல்லுது, நீ இதை பறிச்சு சாப்பிடு அப்படின்னு உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுனதே தப்பு. இரண்டாவது காரியம், அவங்க தன்னுடைய ரகசியத்தை, தன்னுடைய பிரச்சனையை அந்த பர்சன்ட்ட சொன்னது தப்பு. மூன்றாவது, அந்த சர்ப்பம் சொன்னதை சர்ப்பம் போன்ற மனிதர்கள் சொல்லுகிற ஆலோசனையை கேட்பது தவறு. ஆலோசனையை கேட்பது மாத்திரமல்ல, அதை கேட்டு முடிவெடுக்கிறாங்க பாரு, அது அதை விட தவறு இல்லையா? கேட்டுட்டு அதை வந்து ஆதாம்கிட்ட வந்து சொல்லி இருக்கலாம்ல, எங்க இந்த மாதிரி வந்து பாம்பு சொல்லுது சொன்னாங்களா? இல்லையே, தானே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் பாழாய் போகிறதற்கு காரணம் இப்படிப்பட்ட முடிவெடுக்கிற காரணத்தினாலே குடும்பங்கள் சின்ன பின்னமாக உடைக்கப்படுகிறது. தேவன் நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்மை குறித்து என்ன செய்கிறார்? ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை பிசாசானவன் என்ன செய்கிறான்? உடைக்கிறான். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி செய்யும் பொழுது என்னதான் வருது? வேதனை பெறுகிறது இல்லையா? அவங்க அழகா ஏதேன் தோட்டத்துல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வாழ்க்கை, ஒரு சமாதானமான வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பிசாசினுடைய தந்திரமான பேச்சுக்கு அவங்க செவி கொடுத்ததுனால அவங்க வாழ்க்கையை மாறி போகிறது, தலையெழுத்தே மாறுது இல்லையா? இன்றைக்கும் சர்ப்பத்தை போன்ற அநேக வஞ்சிக்கிற உலகத்துல மனிதர்கள் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இருக்கிறப்ப என்ன தெரியுமா, கரெக்டா அந்த டைமிங் பார்த்து யாரும் ஒரு ராங் கால் வரும். என்கிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் வரப்ப சொல்லுவாங்க, எப்படி இந்த நபரோட பழகுனீங்க? ஏதோ ஒரு தேசத்துல, ஏதோ ஒரு நாட்டில, ஏதோ ஒரு மாநிலத்துல இருக்கிறவர்களுக்கு எப்படி உங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டது? Social media, wrong call.
அதன் மூலமாக பழகினோம், அதன் மூலமாக பேசினோம். இன்றைக்கு அந்த பர்சனை நம்பி நான் என்ன பண்ணிட்டேன், குடும்பம் என் பிள்ளைகள் எல்லாத்தையும் உதறி நான் அந்த நபரை நம்பி போனேன். இன்றைக்கு அவன் ஏமாற்றி விட்டான். எத்தனை பிள்ளைகள் தெரியுங்களா வராங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்ம என்ன செய்யணும்னா, தனிச்சு யார்கிட்ட நீங்க பேசினாலும் பாவம் கண்டிப்பா வரும். உங்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தம் இல்லாத நபருக்கு நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க பிரச்சனையில மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். உங்க பிரச்சனையா, கணவன் மனைவி பிரச்சனையா, உட்கார்ந்து நீங்க பேசுங்க, அதுக்கு ஒரு தீர்வு வரும். உங்க பிரச்சனை தாங்க முடியலையா, பிரச்சனையே கணவர் தானா, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் கொடுத்த கணவன் ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லுங்க, பிரச்சனை வராது. ஆனா மூன்றாவது நபர்கிட்ட உங்க பிரச்சனையை கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சமாதானம் வராது, இன்னும் பிரிவினை வரும். நீங்கள் மிகுந்த வேதனைக்குள்ளதான் நீங்க அகப்படுவீங்க. ஆதி மனுஷி அந்த தவறுதான் செய்தாங்க. கணவனை விட்டு தனியாக பிசாசுட்ட பேசினதினால் வந்த வினை ஆசீர்வாதத்தை இழந்து போனாங்க இல்லையா? வேதனை பெருகினது. இன்றைக்கு வரைக்கும் அந்த பழைய ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியல. பல வேதனைகள் அவர்கள் வாழ்க்கையில வந்தது. அப்படி என்றால் நாம் இந்த நாளிலே உங்களுடைய பிரச்சனைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லணும். இரண்டாவது, உங்க கணவர்கிட்ட உட்கார்ந்து நீங்க பேசுங்க. அதை விட்டுட்டு தேர்ட் பர்சன்ட்ட, தெரியாத ஒரு ஆணுகிட்ட போய் நீங்க தனிச்சு பேசுனீங்கன்னாவே கண்டிப்பா பாவம் வரும். நான் அடிக்கடி சொல்வேன், சொற்களின் மிகுதியினால் பாவம் இராமல் போகாது. ஒரு மனுஷன்கிட்ட நீ அதிகமா பேச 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 கண்டிப்பா நீங்க பாவம் தான் செய்வீங்க தெரியுமா? ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசி நீங்க வச்சுட்டீங்கன்னா பிரச்சனை வராது. ஆனா அதுவே நீங்க அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா அநேக பாவங்கள் உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ள என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். ஒரு ரொம்ப வருடங்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு போன் கால் வந்தது. அப்ப நான் சொன்னேன், அவங்க கேட்ட பேரு சொன்னேன், இல்ல ராங் நம்பருங்கன்னு வச்சுட்டேன். திருப்பி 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 அதே கால்ஸ் வருது. நான் சொன்னேன், இல்லைங்க நான் தான் சொல்லிட்டேனே, நீங்க கூப்பிடுற நபர் இவர்கள் இல்ல. அப்போ அடுத்த சைட்ல இருந்து ஒரு வாய்ஸ், ஒரு ஜென்ஸ் கேக்குறாரு, இல்ல உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க பேசலாமே. நான் சொன்னேன், என் வாய்ஸ் நல்லா இருக்குங்கிறக்காகலாம் முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட நான் பேச முடியாதுப்பா அப்படின்னு வச்சுட்டேன். தொடர்ந்து ஒரு வாரம் நான் என்னதான் ஆஃப் பண்ணாலும் அது வந்துட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல என்னால தாங்க முடியல, திரும்ப அந்த கால் வருது, நான் பேசுறேன். நான் சொன்னேன், தம்பி உங்களுக்கு என்னதான் வேணும், நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? நான் தான் நீங்க கூப்பிடுற நபர் இல்லைன்னு சொல்லிட்டேனேப்பா, திருப்பி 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 என்னை வந்து டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு. நீங்க எல்லாம் கோவப்படுற மாதிரி நான் போலீஸ்க்கு போவேன் அப்படியெல்லாம் சொல்லல. நான் சொன்னேன், தம்பி நான் ஒரு பாஸ்டரா இருக்கேன், இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க, நீங்க ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள்கிட்ட இப்படி டார்ச்சர் பண்ணி அவங்க நீங்க பேசுகிற வார்த்தையில மயங்கி உங்க கூட பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அந்த பாவம் உங்களை தான் சாரும் தெரியுமா? என்ன நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, பாவம் வரும்னு சொல்றீங்க, நாங்க சும்மா ஜாலியா இதை செஞ்சுட்டு இருக்கோம், எங்க கூட இதுவரையும் நிறைய பெண்கள் பேசிட்டு இருக்காங்களே, அப்படின்னு நான் சொன்னேன். விருப்பம் இல்லை, அதாவது தானா ஒரு பாவத்துக்குள்ள வர்றவங்க பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க பேசி பேசி பாவத்திற்குள்ள ஒரு மனுஷி வராங்க, அவங்க குடும்பத்துல பிரச்சனைனா கண்டிப்பா அதற்கு நீங்கள் கணக்கு கொடுத்தாக வேண்டும் என்று சொன்னேன். அந்த பக்கம் இருக்கிற நபர் சொன்னார், அம்மா மன்னிச்சுங்க, நான் விளையாட்டா நான் செய்யறோம், ஆனா இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. நாங்க ஒரு 4-5 தடவை கூப்பிட்டு இப்படி எல்லாம் பேசும் பொழுது அந்த சைட்ல இருக்கிற பெண்கள் எளிதாக அவர்கள் பேச ஆரம்பித்து விடுறாங்க. ஆனா இது இவ்வளவு பெரிய தப்பு இருக்குன்னு எனக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இனிமேல் நாங்கள் இது விளையாட்டுக்கு கூட செய்ய மாட்டோம் என்று சொல்லி அந்த தம்பி சொன்னாரு. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் என்ன செய்யணும்? நம்ம அடுத்த ஆண்கள்கிட்ட போய் நம்மளுடைய குறைகளையும் நம்மளுடைய பிரச்சனைகளும் தனியா பேசாதீங்க. அது பேசுறப்ப பிசாசு அவன் உங்களை வஞ்சிக்கிறதுக்கு இதுதான் வழியை நீங்கள் உண்டாக்குகிறீர்கள். எனவே பெண்கள் ஃபேமிலியோட இருக்கிறப்போ சரி, தனியா போய் எந்த நபர்கிட்டையும் அதிக நேரம் பேசுவதோ, உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளை உங்கள் பிரச்சனைகளை மற்ற நபருக்கு நீங்கள் பேசும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில வேதனை தான் வருமே தவிர சந்தோஷமோ தீர்வோ ஒரு நாளும் வரவே வராது. எச்சரிக்கையோடு இருப்போமா? இனிமே நம்ம யார்கிட்டையும் என்ன பண்ணக்கூடாது, தனியா எந்த ஆண்களோடையும் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கூடாது. God bless you.